இன்றைக்கி என்ன வீட்டில் செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு மிட்டாய் தாங்க செய்ய போகிறோம். எள்ளு மிட்டாய்க்கு இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாங்க. எள்ளு எடுத்துக்கிறாங்க. எள்ளு இதில் அரை கப்பு எடுத்துக்கிறாங்க. அரை கப்புக்கு கம்மியாக தாங்க எடுத்துக்கிறேன். சட்டியில் போட்டுக்கலாங்க. சட்டி சூடு பண்ணி போட்டுக்கலாங்க. தவா சட்டியில் போட்டு இப்படியே வறுத்துக்கலாங்க. எள்ளு நல்லா வெடிக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாங்க. சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாங்க. ரொம்ப வேகமாக வைக்க வேண்டாங்க, கருகி போயிருங்க. சிம்லேயே வச்சு பக்குவமாக நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. எள்ளு ரொம்ப சத்தானதுங்க. இதை அடிக்கடி யாருமே சேர்த்த மாட்டாங்க. இப்படி முட்டாயாக செஞ்சு நம்ம சாப்பிடும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இது முக்கியமாக கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து வேர்க்கடலை சேர்த்திக்கிறாங்க. ஒன்றரை கப்பு வேர்க்கடலை சேர்த்திக்கிறேன் இந்த கப்பில். வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இதுவும் சிம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்துக்கலாங்க. நல்லா வறுபடட்டுங்க. வேர்க்கடலையும் போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்கும். பாருங்கள், வேர்க்கடலை எல்லாம் தனியாக தோல் உறிஞ்சி வரட்டுங்க. நம்ம முறத்தில் போட்டு கூட சலிச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே தோலோட கூட நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த தோலில் கூட சத்து இருக்குதுங்க, நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. பாருங்கள், இப்படி உடச்சி விட்டா, கரண்டிலேயே உடச்சி விட்டா நல்லா தனித்தனியாக தோலெல்லாம் வருது பாருங்கள். உங்களுக்கு தோல் பிடிச்சா போட்டுக்கலாங்க, இல்லைன்னா நல்லா வறுத்துட்டு தோலை நம்ம சலிச்சோன்னா அப்படியே வந்துருங்க, தனியாக வந்துருங்க. முறத்தில் வச்சு புடச்சோம்னா இல்லை தனியாக வந்துருங்க. இது நல்லா வறுத்தாச்சுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்து பொட்டுக்கடலை எடுத்துக்கிறாங்க. பொட்டுக்கடலை இந்த கப்பில் அதே கப்பில் ஒன்றரை கப்பு எடுத்துக்கிறாங்க. ஒன்றரை கப்பு எடுத்து இது நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்துக்கலாங்க. எண்ணெயெல்லாம் இதுக்கு சேர்க்க வேண்டாங்க, வெறுமனா தான் வறுக்க போகிறோங்க. இப்படியே வறுத்துக்கலாங்க. நான் எள்ளு மட்டும் தாங்க கம்மியாக சேர்த்திருக்கேன். பொட்டுக்கடலையோ வேர்க்கடலையோ ஒன்றரை கப்பு தாங்க சேர்த்திருக்கேன். பாருங்கள், இதுவும் வறுத்தாச்சு. நம்ம தனியாக பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சு அடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாவெல்லாம் அரைக்கக்கூடாதுங்க. கொர கொரன்னு இப்படி அரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் நல்லா இருக்குங்க. ரொம்ப நைஸாவெல்லாம் வேண்டாங்க. கொர கொரன்னு இருந்தால் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாயில் கடிபடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதனால் நம்ம இப்படி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்குங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை பாகு செஞ்சுக்கலாங்க. இந்த கப்லேயே நான் ரெண்டு கப்பு சர்க்கரை போட்டிருக்கேங்க. நீங்கள் இனிப்பு எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் இனி இனிப்பு சேர்த்திக்கலாங்க. இனிப்பு நம்ம விருப்பம் தானேங்க. அடுத்து ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் விட்டு நல்லா தட்டி போட்டுக்கிறாங்க. பாருங்கள், நல்லா நுர பொங்க வருது பாருங்கள். அந்த நுரையெல்லாம் அடங்கட்டுங்க. அடங்கி அடங்கி சர்க்கரை பாகு ஓரளவுக்கு நல்லா வரட்டுங்க. பாருங்கள், இன்னும் சர்க்கரை பாகு வரலங்க.
பாருங்கள், தண்ணியிலே கரையுது பாருங்கள். இன்னும் கொதிக்கட்டுங்க, நல்லா கொதி வரட்டுங்க. இந்த நுரையெல்லாம் நல்லா அடங்கட்டுங்க. அடுத்து பாருங்கள், காட்டுற பாருங்கள், இது ஒன்று இப்போ தான் லைட்டாக நம்மளுக்கு கையில் உருண்டை பிடிக்க வருது பாருங்கள். இன்னும் நம்மளுக்கு சர்க்கரை பாகு ரெடி ஆகலைங்க. இப்போ தான் கையில் பிடிக்கிறதுக்கு லைட்டாக அப்படியே உருண்டு வருது பாருங்கள். அடுத்த ஸ்டேஜில் நமக்கு சர்க்கரை பாகு ரெடி ஆயிருங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அடுப்புலேருந்து இறக்கிட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கடலையெல்லாம் சேர்த்திக்கலாங்க. எள்ளு வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா சூட்டோட சூட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு சூடாக தான் கலக்கணுங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்று சேர்ந்து வருங்க. சர்க்கரை பாகு கரெக்டாக போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்படியே கூட நம்ம போட்டு கூட சாப்பிட்லாங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம உருண்டையாக பிடிக்கிறதா இருந்தால் கூட பிடிச்சிக்கலாங்க. நம்ம நம்ம விருப்பம்தாங்க. உருண்டையாக பிடிக்கிறதா இருந்தாலும் பிடிச்சிக்கலாங்க. இதுக்கு கூட நான் கொஞ்சம் நெய் ஊற்றினாலும் நல்லாயிருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றினாலும் நல்லாயிருக்குங்க. நான் நெய் சேர்க்கலங்க. இந்த மாதிரி உருண்டையாக பிடிக்கிறாப்புல இருந்தாலும் பிடிச்சிக்கலாங்க. அதுலேருந்து பிளேட்டில் போட்டு நம்ம ஒரு ஷேப்பாட்டம் பண்ணி கட் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாங்க. எல்லாம் ஒரே பிளேட்டில் கொட்டிங்க. ஒரு ஓரமாக இது பண்ணி பிளேட்டில் ஒரு ஓரமாக இந்த கடலையெல்லாம் போட்டு இப்படி அழுத்தி விட்டுக்கலாங்க. அழுத்தி விட்டு ஆறுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு சுவையான எள்ளு மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி எல்லாமே போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் எதாவது தேவையான பொருளாக இருந்தாலும் அதுவும் கூட நீங்கள் சேர்த்திக்கலாங்க. முந்திரியெல்லாம் கூட சேர்த்திக்கலாங்க. முந்திரியெல்லாம் சேர்த்துனா கூட இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கட் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி மிட்டாயெல்லாம் செஞ்சு கொடுக்கலாங்க.